ஒவ்வொரு மாதத்தில் வரும் ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அப்படி இன்றைய தினம் சபலா ஏகாதசி. மேலும் இன்றைய தினம் இந்த வருடத்தினுடைய கடைசி ஏகாதசி. இன்றைய தினம் திருமாலை வழிபட்டால் இந்த ஏகாதசியினுடைய மகிமையை கேட்டாலே குறையாத செல்வ வளமும் வெற்றிகளும் தேடி வரும். மேலும் வாழும் பொழுதே அனைத்து செல்வ நலன்களுடன் வாழ்வதுடன் மரணத்திற்கு பிறகு வைகுண்ட பதவி அடைவார்கள். 1000 அஸ்வமேத யாகம் செய்ததை விட மேலான புண்ணிய பலனை சபலா ஏகாதசி விரத மகிமையை கேட்டாலே கிடைக்கும் என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிட்டுள்ள சபலா ஏகாதசியினுடைய விரத மகிமையை மேலும் இன்றைய தினம் கேட்க வேண்டிய விஷ்ணு ஸ்துதியும் தான் இந்த பதிவுல தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். ரொம்ப அற்புதமானது. புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கக்கூடிய இந்த கதையை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சபலா ஏகாதசி மார்கழி மாத தேய்பிரையில் தோன்றுகிறது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. மகாராஜா யுதிஷ்டிரர் கேட்டார், ஹே கிருஷ்ணா, மார்கழி மாத தேய்பிரையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன மற்றும் அதனை எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை எனக்கு விவரமாக கூறுங்கள் என்று கேட்டார். அதற்கு பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார். பரத வம்சத்தில் சிறந்தோனே, பாம்புகளின் ஆதிசேஷன் எவ்வாறு சிறந்ததோ, பறவைகளில் கருடன் எவ்வாறு சிறந்ததோ, யாகங்களில் எவ்வாறு அஸ்வமேத யாகம் சிறந்ததோ, நதிகளில் கங்கை எவ்வாறு சிறந்ததோ, அனைத்து தேவர்களிலும் விஷ்ணு எவ்வாறு சிறந்தவரோ அவ்வாறே அனைத்து விரதங்களிலும் ஏகாதசி விரதம் மிகவும் சிறந்தது. மன்னர்களில் சிறந்தோனே, யார் ஒருவர் இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கிறாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர். 5000 ஆண்டுகள் தவம் மேற்கொள்வதால் அடையும் புண்ணிய பலனை ஒருவர் ஏகாதசி விரத மகிமையை கேட்டாலே கிடைக்கும். முன்பு ஒரு காலத்தில் மகிஷ்மதா என்ற ஒரு புகழ்பெற்ற மன்னர் சம்பவதி என்ற நகரில் வாழ்ந்து வந்தார். அவருக்கு 4 மகன்கள் இருந்தனர். அவர்களில் மூத்த மகனான லும்பகா பெரும் பாவியாக இருந்தான். அவன் அந்தணர்களையும் வைணவர்களையும் தேவர்களையும் நிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் சூதாட்டத்திலும் விபச்சாரத்திலும் அதிக அளவில் ஈடுபட்டிருந்தான். அதனால் தன் தந்தையான மகிஷ்மதா மன்னர் அவனை நாட்டை விட்டு வெளியேற்றினார். வெளியேற்றப்பட்ட லும்பகா காட்டில் வாழ்ந்தான். இரவு நேரங்களில் தன் தந்தையின் நாட்டு பிரஜைகளிடம் செல்வத்தை அபகரிக்க துவங்கினான். அவன் திருடுவதில் ஈடுபட்டிருப்பினும் தங்கள் மன்னனின் மகன் என்பதால் அந்நாட்டு மக்கள் அவனை தண்டிக்கவில்லை. லும்பகா பச்சையான இறைச்சி மற்றும் பழங்களை உண்டு தன் வாழ்க்கையை கழித்தான். அக்காட்டில் தேவர்களுக்கு ஈடாக வணங்கத்தக்க ஒரு ஆலமரம் இருந்தது. லும்பகா சில நாட்கள் அம்மரத்தடியில் வாழ்ந்தான். லும்பகா இவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கையில் தற்செயலாக இந்த சபலா ஏகாதசி நிகழ்ந்தது. லும்பகா மெலிந்து மிகவும் சோர்வாக இருந்தான். ஏகாதசியின் முன்தினமன்று உணர்விழந்தான். ஏகாதசி அன்று நடுப்பகலில் மீண்டும் உணர்வு பெற்றான். மிகுந்த பசியால் பாதிக்கப்பட்டு சோர்வடைந்ததால் அன்றைய தினம் லும்பகாவால் எந்த ஒரு விலங்கையும் கொல்ல முடியவில்லை. அதனால் சில பழங்களை சேகரித்து அவற்றை பகவான் விஷ்ணுவிற்கு சமர்ப்பித்தான். அந்நேரம் சூரியனும் மறைந்தது. லும்பகா அன்று இரவு முழுவதும் விழித்திருந்தான்.
உண்ணாவிரதம் இருந்து இரவு விழித்திருந்ததால் லும்பகா தன்னை அறியாமலேயே சபலா ஏகாதசியை அனுஷ்டித்தான். லும்பகாவின் இந்த ஏகாதசி விரதத்தை பகவான் மதுசூதனன் ஏற்றுக்கொண்டார். இந்த ஏகாதசியை அனுஷ்டித்ததன் விளைவாக லும்பகா ஒரு செல்வம் மிக்க நாட்டை பெற்றார். மறுநாள் காலையில் ஒரு தெய்வீக குதிரையையும் லும்பகாவின் முன் தோன்றியது. அவ்வேளையில் வானத்திலிருந்து ஒரு ஓசை வந்தது. ஓ இளவரசனே, பகவான் மதுசூதனனின் கருணையாலும் சபலா ஏகாதசியை அனுஷ்டித்ததன் பலனாகவும் நீ ஒரு ராஜ்யத்தை பெறுவாய். நீ எந்த ஒரு சிரமமுமின்றி அதனை ஆள்வாய். உன் தந்தையிடம் திரும்பிச் சென்று ராஜ்யத்தை அனுபவிப்பாயாக. இந்த அறிவுரை கேட்ப லும்பகா தன் தந்தையிடம் திரும்பிச் சென்று நாட்டை ஆளும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டான். அதன் பிறகு லும்பகா அழகிய மனைவியையும் நல்ல மகன்களையும் பெற்றான். இவ்வாறாக லும்பகா மகிழ்ச்சியுடன் நாட்டை ஆண்டு வந்தார். சபலா ஏகாதசத்தை அறியாமல் அனுஷ்டிப்பதாலேயே ஒருவர் இப்பிறவியில் புகழடைந்து அடுத்த பிறவியில் முக்தி அடைந்தால் என்றால், இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் அஸ்வமேத யாக பலனை பெறுவார் என்றால், இந்த ஏகாதசி மகிமையை கேட்டாலே பகவான் விஷ்ணுவினுடைய பிரியத்திற்கு ஆளாகலாம். அப்படிப்பட்ட இன்றைய தினம் விஷ்ணு தர்மோத்தர புராணத்துல மார்க்கண்டேயனால கூறப்பட்ட இந்த ஸ்துதியையும் கேட்டால் வருடம் முழுவதும் ஏகாதசி இருந்த விரதம் இருந்த பலனும் பெறலாம். அப்படிப்பட்ட ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ விஷ்ணோர் திவ்யஸ்தல ஸ்தோத்ரம். அர்ஜுன உவாச்ச பகவன் சர்வபூதாத்மன் சர்வபூதேஷு வை பவான் பரமாத்மஸ்வரூபேண ஸ்திதம் வேத்மி ததவ்யயம். க்ஷேத்ரேஷு யேஷு யேஷு த்வம் சிந்தனீயோ மயாச்யுத சேதச பிரதிதானார்த்தம் தன்மமாக்யாதுமர்ஹசி. யத்ர யத்ர ச யன்னாம பிரீதயே பவதஸ்துதௌ பிரசாத சுமுகோ நாத தன்மமாசேஷதோ வத. ஸ்ரீ பகவானுவாச்ச சர்வகः சர்வபூதோகம் நஹி கிஞ்சித் மயா வினா சராச்சரே ஜகத்யஸ்மின் வித்யதே குரு சத்தம ததாபி யேஷு ஸ்தானேஷு சிந்தனீயோகமர்ஜுன ஸ்தோதவ்யோ நாமபிர்யஸ்து ஸ்ரூயதாம் தத்வதாமிதி. புஷ்கரே புண்டரீகாட்சம் கயாயாம் ச கதாதரம் லோகதண்டே ததா விஷ்ணும் சுவஸ்தரதி துஷ்கிருதம் ராகவம் சித்ரகூட்டே து பிரபாசே தைத்யசூதனம் वृन्दावने च गोविन्दं मास्तुवन् पुण्यभाग् भवेत्. जयं जयन्त्यां तद्वच्च जयन्तम् अस्तिनापुरे वरागं कर्दमाले तु काश्मीरे चक्रपाणिनं जनार्दनं च कुब्ज्रामे मथुरायां च केशवम् कुब्जके श्रीधरं तद्वत् गङ्गाद्वारे सुरोत्तमम् शालग्रामे मगायोगिम् अरिं गोवर्धनाचले पिण्डारके चतुर्बाहुं शङ्कोद्धारे च शङ्किनं वामनं च कुरुक्षेत्रे यमुनायां त्रिविक्रमम् विश्वेश्वरं तथा शोणे कपिलं पूर्वसागरे श्वेतद्वीपपतिं चापि गङ्गासागरसङ्गमे भूधरं देविका नद्यां प्रयागे चैव माधवम् नरनारायणाख्यं च तथा बदरिकाश्रमे समुद्रे दक्षिणे स्तव्यं पद्मनाभेति फाल्गुण द्वारकायां तथा कृष्णं तुवन्तरति दुर्गतिं रामनाथं मगेन्द्रादौ ऋषिकेशं तदार्बुदे अश्वतीर्थे अयग्रीवं विश्वरूपं हिमाचले नृसिंहं कृतशौचेतो विपाशायां द्विजप्रियम् नैमिषे यज्ञपुरुषं जम्बूमार्गे तथाच्युतम् अनन्तं सैन्दवारण्ये दण्डके स्वर्गधारिणम् उत्पलावर्तके शौरिं नर्मदायां श्रियःपतिम् दामोदरं रैवतके नन्दायां जलशायिनं सर्वयोगेश्वरं चैव सिन्धुसागरसङ्गमे सह्याद्रौ देवदेवेशं वैकुण्ठं माधवे वने सर्वपापकरं विन्द्ये चोड्रेषु पुरुषोत्तमम् हृदये चापि कौन्तेय परमात्मानमात्मनः वटे वटे वैश्रवणं चत्वरे चत्वरे शिवम् पर्वते पर्वते रामं सर्वत्र मधुसूदनम् नरं भूमौ तथा व्योम्नि कौन्तेय गरुडध्वजम् वासुदेवं च सर्वत्र संस्मरेज्ज्योतिषां पतिम् अर्चयन् प्रणमन् स्तुन्वन् संस्मरं च धनञ्जय। एते श्वेतानि नामानि नरः पापात् प्रमुच्यते। स्थाने त्वेतेषु मन्नामान्येतेषां प्रीणयेन्नरः द्विजानां प्रीणनं कृत्वा स्वर्गलोके महीयते। नामान्येतानि कौन्तेय स्थानान्येतानि चात्मवान् जपन् वै पञ्च पञ्चाशत् त्रिसन्ध्यं मत्परायणः। त्रीणि जन्मानि यत्पापं चावस्था हृदये कृतं तक्षालयत्य सन्दिग्धं जायते च सतां कुले। द्विकालं वा जपन्नेव दिवारात्रौ च यत्कृतं तस्मात् विमुच्यते पाप सद्भाव परमो नरः। जप्तान्येतानि कौन्तेय कृच्छद्भात् समन्वितम् मोचयन्ति नरं पाप यत्तत्रैव दिने कृतं। धन्यं यशस्यम् आयुष्यं जयं कुरु कुलोद्भग ग्रहानुकूलतां चैव करोत्याशु न संशयः। उपोषितो मत्परमः स्थानेष्वेतेषु मानवः कृतायतनवासश्च प्राप्नोत्यभिमतं फलम्। उत्क्रान्तिरप्यशेषेषु स्थानेष्वेतेषु सस्यते। अन्यस्थानात् शतगुणम् एतेष्वनाधिकम् यस्तु मत्परमकालं करोत्येतेषु मानवः देवानामपि पूज्योऽसौ मम लोके महीयते। स्थानेष्वदैतेषु चैवे वसन्ति सम्पूजयन्ते मम सर्वकालम्। तदेकचान्ते त्रिदिवं प्रयान्ति नाकं च लोकं समवाप्नुवन्ति। इति श्रीविष्णुधर्मोत्तरे तृतीयखण्डे मार्कण्डेयवज्रसंवादे अर्जुनं प्रति कृष्णोपदेशस्थानविशेषकीर्तनमाहात्म्यवर्णनो नाम 25 சததமோத்தியாய சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது, பல பேர் அறியாது. மார்க்கண்டேயருக்கும் அர்ஜுனனுக்கும் நடந்த சம்வாதத்தில் கிருஷ்ணனால் கூறப்பட்டது ரொம்ப அற்புதமானது. கட்டாயம் இன்றைய தினம் கேட்க வேண்டியது. தெரியா பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.